தீபா இங்கே வந்து கமெண்ட் போட்டு லைக் போடு. ஏன் வருவா? உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் தீபா வர மாட்டால? கேரளா சேச்சி hi, good night. Chandru hi. நான் தமிழச்சியாக இருக்க தான் ஆசைப்படுறேன், சரியா? என்னை தமிழச்சின்னு கூப்பிடுங்க. உனக்கு கைதி என்ன என்ன கொடுத்து இருக்காங்க? இங்கே சித்துக்கிட்டே செல்லம். Hi ma'am, how are you? Nancy நல்லா இருக்கேன்டா கண்ணா. நான் தீபா லைவ் போனது ரொம்ப பேருக்கு சிண்டு மூட்டி விட பார்த்தாங்க. இன்று இதோ இங்கே சித்துக்கிட்டே சொல்லிட்டேன். இப்போ என்ன பண்ண போறீங்க? சண்டை எதிர்பார்க்கும் நண்பர்களே. ஏன் தீபா லைவுக்கு போனால் என்ன பிரச்சனை? சி தீபாவை வந்து தீபாவையும் என்னையும் வந்து எதிராளிகளாக மாற்றணும்னு இந்த சில எச்சக்கால நாய்கள் எல்லாம் ரொம்ப ட்ரை பண்ணுது போல இருக்கு. பண்ணுங்க பண்ணுங்க. ஆள் மூஞ்சிங்களும் பாரு. விஜயன hi. Sister please Deepa and நீங்கள் ஒன்றா இருங்க சிஸ்டர். நாங்கள் சண்டைலாம் போட்டுக்கவே இல்லைப்பா. நாங்கள் நல்லா தான் பேசிக்கிறோம். நீங்கள் ஏன் நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டோம்னு நினைக்கிறீங்க? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் பேசினா, நான் அப்புறம் ஆலிசல்ட்ட பேசினேன், அவள் ஆலிசல்ட்ட பேசினா, அவ்வளோதான். நாங்கள்லாம் பேசிட்டு தான் இருக்கோம். நாங்கள்லாம் காம்ப்ரமைஸ்டாக தான் போயிட்டுருக்கோம். இந்த ஒரு சில கருப்பாடுகள் எச்ச நாய்ங்கள் வந்து, அதாவது ஊடு ரெண்டு பட்டா கூத்தாடி பாடு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு சில எச்ச நாய்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. சனியனுங்க. இதுங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன், ஏய் என்னை பற்றியெல்லாம் பேசணும்னா அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும்டி. அண்டர் கிரவுண்ட்லேருந்து வேலை பார்க்குற பரதேசி நாய்ங்களை தீபா கிட்ட போய் ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு அவளையும் வந்து என்கிட்ட இருந்து காசு பிடுங்கின மாதிரி அவள்கிட்டையும் காசு பிடுங்கணும்னு பார்த்துக்கிட்டு காசுக்காக போய் ஒட்டிக்கிட்டு நிற்கிதுங்க ஒரு சில நாதாரிங்க. அதுங்க பண்ணுற வேலை அதெல்லாம். அவள் தெளிவாக இருப்பாள், நானும் தெளிவாக இருப்பேன். ஃப்ரீயாக விடுங்க. ஹாய் அக்கா, நீங்கள் லைவ் வரல, தூங்கிட்டேன். இப்போ எழுந்து போ ஃபோனை.